அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டு பங்கு அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு 50 வினாக்கள் தேர்வு வழியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். சென்னை வாசிகள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு. சென்னை வாசிகள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 1852. சென்னை வாசிகள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு 1852. இரண்டாவது வினா, சென்னை வாசிகள் சங்கம் மேற்கொண்ட முயற்சிகளால் நிறுவப்பட்ட ஆணையம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சித்திரவதை ஆணையம். மூன்றாவது வினா, 1878இல் தொடங்கப்பட்ட செய்தி பத்திரிகை எது? 1878இல் தொடங்கப்பட்ட செய்தி பத்திரிகை எது? இதற்கான சரியான விடை option A the Hindu. The Hindu எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1878. நாலாவது வினா, 1891இல் சுதேசமித்திரன் என்ற பருவ இதழ் துவங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை option C G Subramanian. Swadesamitran G Subramanian. ஆண்டு பாருங்க 1891. ஐந்தாவது வினா, சென்னை மகாஜன சபை நிறுவப்பட்ட ஆண்டு. ஒரு முக்கியமான வினா, சென்னை மகாஜன சபை நிறுவப்பட்ட ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி 1884 மே 16. சென்னை மகாஜன சபை 1884 மே 16. ஆறாவது வினா, சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யார்? சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பி ரங்கையா. ஏழாவது வினா, இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாடு 1886இல் கல்கத்தாவில் யாருடைய தலைமையில் நடைபெற்றது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி தாதாபாய் நவ்ரோஜி. இந்திய தேசிய காங்கிரஸோட இரண்டாவது மாநாடு கல்கத்தாவில் தாதாபாய் நவ்ரோஜி தலைமையில் நடைபெற்றது. ஆண்டு பார்த்தீங்கன்னா 1886. எட்டாவது வினா, இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு 1887இல் சென்னை ஆயிரம் விளக்கில் யாருடைய தலைமையில் நடைபெற்றது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பக்ருதீன் தியாப்ஜி. ஒன்பதாவது வினா, இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாட்டில் கலந்து கொண்ட 607 பிரதிநிதிகளில் சென்னை மாகாணத்தை சேர்ந்தோர் எத்தனை பேர்?
சரியான விடை ஆப்ஷன் சி 362 நபர்கள். 10வது வினா, பின் வருவனவற்றுள் சுதேச இயக்கத்திற்கு இட்டு சென்ற நிகழ்வு எது? சரியான விடை ஆப்ஷன் பி வங்கப் பிரிவினை. சுதேச இயக்கத்திற்கு காரணமான நிகழ்வு வங்கப் பிரிவினை. 11வது வினா, 1908 கோரல் நூற்பாலையில் நடைபெற்ற வேலை நிறுத்தத்திற்கு தலைமையேற்றவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வ.உ. சிதம்பரனார். 12வது வினா, தேச துரோக குற்றம் சுமத்தப்பட்ட வ.உ.சிக்கு வழங்கப்பட்ட தண்டனை யாது? சரியான விடை ஆப்ஷன் சி இரட்டை ஆயுள் தண்டனை. 13வது வினா, 1904 நீலகண்ட பிரம்மச்சாரியும் வேறு சிலரும் உருவாக்கிய ரகசிய அமைப்பு எது? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டுறாங்க அந்த கொஸ்டினை. இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாரத மாதா சங்கம். 14வது வினா, தன்னாட்சி இயக்கத்தை அன்னி பெசன்ட் அம்மையார் தொடங்கிய ஆண்டு. தன்னாட்சி இயக்கத்தை அன்னி பெசன்ட் அம்மையார் தொடங்கிய ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் சி 1916. தன்னாட்சி இயக்கம் 1916. 15வது வினா, சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ 1912. சென்னை திராவிடர் கழகம் 1912. 16வது வினா, 1916 ஜூன் மாதத்தில் பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிடர் சங்கம் சார்பில் தங்கும் விடுதியை நிறுவியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி சி நடேசனார். 17வது வினா, அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டி சிறந்தது என கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டுறாங்க அந்த கொஸ்டினை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அன்னி பெசன்ட் அம்மையார். 18வது வினா, பிராமண அல்லாதவர்களின் நலன்களை மேம்படுத்துவதற்காக தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்று உருவாக்கப்பட்டது. சரியான விடை ஆப்ஷன் டி 1916 நவம்பர் 20. தென்னிந்திய நல உரிமை சங்கம் 1916 நவம்பர் 20. 19வது வினா, தென்னிந்திய நல உரிமை சங்கத்தின் ஆங்கில பத்திரிகையின் பெயர் என்ன? ஒரு முக்கியமான வினா, தென்னிந்திய நல உரிமை சங்கத்தின் ஆங்கில பத்திரிகையின் பெயர் என்ன?
சரியான விடை ஆப்ஷன் சி ஜஸ்டிஸ். தமிழ் பத்திரிகையோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திராவிடன். தெலுங்கு பத்திரிகையோட பெயர் வந்து ஆந்திர பிரகாசிகா. நல்லா கவனிங்க, ஆங்கில பத்திரிகை வந்து ஜஸ்டிஸ், தமிழ் பத்திரிகை வந்து திராவிடன், தெலுங்கு பத்திரிகை வந்து ஆந்திர பிரகாசிகா. 20வது வினா, நீதி கட்சியின் முதலாவது முதலமைச்சர் யார்? நீதி கட்சியின் முதலாவது முதலமைச்சர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி ஏ சுப்பராயலு. 21வது வினா, 1923 தேர்தலுக்கு பிறகு நீதி கட்சி அமைச்சரவையை அமைத்தவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பனகல் அரசர். 22வது வினா, 1919இல் ரவுலட் சட்டத்தை குழப்பவாத புரட்சி சட்டம் பரிந்துரை செய்த குழுவின் தலைவர் யார்? இதற்கு சரியான விடை option D sir Sidney Rowlatt. Rowlatt சட்டத்தை பரிந்துரை செய்த குழுவின் தலைவர் சர் சிட்னி ரவுலட். 23வது வினா, ரவுலட் சட்டத்தை எதிர்த்து மெரினா கடற்கரையில் நடைபெற்ற கூட்டத்தில் காந்தியடிகள் உரையாற்றிய நாள் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ 1919 மார்ச் 18. 24வது வினா, தமிழ்நாட்டில் ரவுலட் சட்டத்தை எதிர்த்து கடையடைப்பு வேலைநிறுத்தங்கள் நடத்தப்பட்ட நாள்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 1919 ஏப்ரல் 6. 25வது வினா, மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தி அதன் நோக்கத்தை மக்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றதில் முக்கிய பங்கு வகித்தவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஜார்ஜ் ஜோசப். 26வது வினா, குற்றப்பரம்பரை சமூகங்களின் பாதுகாவலராக விளங்கியவர் யார்? குற்றப்பரம்பரை சமூகங்களின் பாதுகாவலராக விளங்கியவர் யார்? இதற்கு சரியான விடை option B George Joseph. Madurai மக்களால் ரோசாப்புத்துறை என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் ஜோசப். 27வது வினா, தமிழகத்தில் கிலாபத் எழுச்சி நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக திகழ்ந்தது எது? இது ஒரு முக்கியமான வினா. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி வாணியம்பாடி. 28வது வினா, தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தை தலைமையேற்று நடத்தியவர்கள் யாவர்? தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தை தலைமையேற்று நடத்தியவர்கள் யாவர்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ராஜாஜி மற்றும் பெரியார். 29வது வினா, முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை நிறுவியவர் யார்? முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை நிறுவியவர் யார்?
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி யாகுப் ஹசன். 30வது வினா, வைக்கத்தில் கோயிலை சுற்றியிருந்த வீதிகளில் விதிக்கப்பட்ட தடை எப்பொழுது நீக்கப்பட்டது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 1925 ஜூன். 31வது வினா, சேரமான் தேவியில் குருகுலத்தை நிறுவியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி V.V. Subramanian. Cheranman தேவியில் குருகுலத்தை நிறுவியவர் V.V. Subramanian. 32வது வினா, 1926இல் நடைபெற்ற சென்னை மாகாண தேர்தலில் பெரும்பான்மை இடங்கள் வெற்றி பெற்ற கட்சி எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி சுயராஜ்ய கட்சி. 33வது வினா, 1930இல் ஆட்சி பொறுப்பேற்ற நீதி கட்சி எந்த ஆண்டு வரை ஆட்சி செய்தது? ஒரு முக்கியமான வினா. சரியான விடை ஆப்ஷன் டி 1937 வரை. 34வது வினா, சைமன் குழு சென்னை வந்தது எப்போது? சைமன் குழு சென்னை வந்தது எப்போது? சரியான விடை ஆப்ஷன் பி 1929 பிப்ரவரி 18. 35வது வினா, 1930 ஜனவரி 26இல் ராவி நதிக்கரையில் சுதந்திரத்தை அறிவிக்கும் விதமாக தேசிய கொடியை ஏற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜவஹர்லால் நேரு. 36வது வினா, மகாத்மா காந்தியடிகள் தண்டியை நோக்கி உப்பு சத்தியாகிரக யாத்திரையை துவங்கிய நாள். ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1930 மார்ச் 12. தண்டி யாத்திரை வந்து 1930 மார்ச் 12. 37வது வினா, தமிழகத்தில் உப்பு சத்தியாகிரகத்தை வேதாரண்யத்தில் தலைமையேற்று நடத்தியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ராஜகோபாலாச்சாரி. 38வது வினா, வேதாரண்யத்தை நோக்கி உப்பு சத்தியாகிரகம் பேரணி திருச்சிராப்பள்ளியில் துவங்கிய நாள் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1930 ஏப்ரல் 13. 39வது வினா, வேதாரண்ய உப்பு சத்தியாகிரக பேரணியில் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி நாமக்கல் கவிஞர். 40வது வினா, உப்பு சத்தியாகிரக நினைவு சின்னம் அமைக்கப்பட்டிருக்கும் ஊர் எது? உப்பு சத்தியாகிரக நினைவு சின்னம் அமைக்கப்பட்டிருக்கும் ஊர் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி வேதாரண்யம். 41வது வினா, உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யார்? ஒரு முக்கியமான வினா. உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யார்?
சரியான விடை ஆப்ஷன் ஏ ருக்மணி லட்சுமிபதி. 42வது வினா, 1932 ஜனவரி 26 புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. சரியான விடை ஆப்ஷன் சி பாஷ்யம் என்கிற ஆர்யா. 43வது வினா, கொடிகாத்த திருப்பூர் குமரன் இறந்த நாள் எது? கொடிகாத்த திருப்பூர் குமரன் இறந்த நாள் எது? சரியான விடை ஆப்ஷன் சி 1932 ஜனவரி 11. கொடிகாத்த திருப்பூர் குமரன் இறந்த நாள் 1932 ஜனவரி 11. 44வது வினா, 1937 தேர்தலில் வென்றவுடன் காங்கிரசின் முதல் அமைச்சரவையை அமைத்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி ராஜகோபாலாச்சாரி. 45வது வினா, ராஜகோபாலாச்சாரி மதுவிலக்கை பரிசோதனை முயற்சியாக எங்கு அறிமுகம் செய்தார்? சரியான விடை ஆப்ஷன் சி சேலம். 46வது வினா, பள்ளிகளில் இந்தி மொழியை கட்டாய பாடமாக அறிமுகம் செய்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. பள்ளிகளில் இந்தி மொழியை கட்டாய பாடமாக அறிமுகம் செய்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ராஜாஜி. 47வது வினா, ஈவேரா இந்திய எதிர்ப்பு மாநாட்டை எங்கு நடத்தினார்? ஈவேரா இந்திய எதிர்ப்பு மாநாட்டை எங்கு நடத்தினார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி சேலம். 48வது வினா, வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாள். வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாள். சரியான விடை ஆப்ஷன் டி 1942 ஆகஸ்ட் 8. வெள்ளையனே வெளியேறு 1942 ஆகஸ்ட் 8. 49வது வினா, குலக்கல்வி திட்டத்தை அறிமுகம் செய்த முதல்வர் யார்? குலக்கல்வி திட்டத்தை அறிமுகம் செய்த முதல்வர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ராஜாஜி. குலக்கல்வி திட்டம் ராஜாஜி. கடைசி வினா, சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி டி பிரகாசம். சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் டி பிரகாசம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டு பங்கு அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு 50 வினாக்கள் தேர்வழியில் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோ சந்திப்போம்.